சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, நீர் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி ஆண்டவரே ஜனங்களை குணமாக்கி சகலவிதமான அழிவுகளுக்கு நீர் தப்புவிக்க உண்மை உள்ள தெய்வமாய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, இன்றைக்கும் ஆண்டவரே பல்வேறு விதமான நெருக்கடிகள், போராட்டங்கள், வியாதிகள், நோய்களோடு போராடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு விடுதலையும் சுகத்தையும் தந்து சகலவிதமான அழிவுகளுக்கும் தப்புவிக்கிறபடியால் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினால் நல்ல பிதாவே, ஆமென்.